அனைவருக்கும் வணக்கம். ஸோ டேஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பு சுவை, கொஞ்சம் வந்து ஸ்பைஸியாக சாப்பிடணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு அமைதியான பாடல்களை வந்து தேடுறது. ஸோ க்ரீனிஷாக ஒரு பிளேஸ் வந்து நம்மளுக்கு ரசிக்கிற மாதிரி ஒரு தூண்டல்கள். ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் வந்து கண்ணிலேயே இருக்கும். எப்படா யாரா ஏதாவது சொல்லிட்டா பொல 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 பொலன்னு கண்ணீர் வந்து வெளியே வரும். ஸோ இதெல்லாம் என்ன சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லங்கு, ஸோ நுரையீரல் வந்து சரி ஏதோ ஒரு ட்ரபிளில் இருக்குது அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு சிம்டம்ஸ். நம்ம என்ன நினைப்போம் கேஷுவலாக, ஓ நம்மளுக்கு இந்த ஃபுட்டு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த இதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம நினைப்போம். கண்டிப்பாக ஒவ்வொரு ஆர்கான்ஸோட அதோட எனர்ஜி லெவல் குறைய குறைய ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு இதெல்லாம் வந்து சிம்டம்ஸாக காட்டும். இது மாதிரி ஒவ்வொருத்தரோட டேஸ்ட்டு, ஒவ்வொருத்தரோட கலரு, அந்த மாதிரி வச்சு ஆர்கான்ஸ் வச்சு அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். Thank you.